திருவடி தவம் அனுபவங்கள் என் அனுபவங்கள்தான். ஒன்று, காற்று மேல் இழுக்கப்படுவதால் உடல் லேசாகி தக்கை ஆகி அது மேல் எழும்பி நிற்கும். இரண்டு, போதையாக இருக்கும். மூன்று, கண்கள் சேர்வதால். மூன்று, சுறுசுறுப்பாக இருப்பர், சோர்வு இருக்காது. நான்கு, உடல் சுத்தம் ஆகிக் கொண்டே இருக்கும். அதனால் உடல் உயரம் குறைந்துவிடும். அசுத்தம் எல்லாம் நீங்கி விடுவதால் பிண்டம் சுருங்கிவிடும். ஐந்து, ஆன்மா விழிப்பு அடைந்து விட்டபடியால் நிகழ்காலத்தில் வாழ்வர். கவலை பயம் இருக்காது. ஆறு, ஆன்மா தன் குணங்களை ஜீவன் ஆகிய நம்மீது பிரதிபலிக்கும். ஏழு, ஒருமையில் இருப்போம். இரவு பகல், வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம் எல்லாம் போய்விடும். எட்டு, வருங்காலம் நிகழ்வுகள் எல்லாம் ஆன்மா காட்டும் வசனம் மூலம் தெரிவிக்கும். ஒன்பது, சுவாசம் விடா வாழ்வு வாழ வைக்கும். மிக குறைந்த சுவாசம்தான் தேவை, ஆகஸ்ட் இருக்கும். பத்து, சுவாசம் மேல் ஏறி நிற்பதால் விந்து விடா பெண் போகம் சித்திக்கும். ஆனால் இன்பம் பன்மடங்கு இருக்கும், இது உண்மை. பதினொன்று, நம் விதியை வினைகளை தீர்த்து கொள்ளலாம், தள்ளி வைக்கலாம், திருத்திக் கொள்ளலாம். பன்னிரண்டு, மன விகாரம் குறைந்து கொண்டே வரும். நாம் சிறிது சிறிதாக உத்தமனாக மாறுவோம், புருஷோத்தமனாக மாறுவோம். பதிமூன்று, நம் குணத்தில் மாற்றம் நிகழும், அதாவது பொறுமை நிதானம் எல்லாம் வரும். பதினான்கு, நமக்கு பிறர் மீது கருணை நேசம் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகும். இது மிக முக்கியமான அனுபவம் ஆம். இது தயவுக்கு கூட்டிச் செல்லும். பதினைந்து, மற்றவர் படும் துன்பம் துயர் எல்லாம் நம்மால் அவர் நிலையில் இருந்து புரிந்து கொள்ள முடியும். பதினாறு, உடலில் இருக்கும் கழிவுகள் தவம் செய்யும் போதே வெளியேறும். இது மூக்கில் உதட்டில் ஏற்படும் அரிப்பால் புரிந்து கொள்ளலாம். பதினேழு, விழிப்புணர்வு அதிகமாகிக் கொண்டே வரும். இது உடலை கட்டுப்படுத்தும் தந்திரமாம். இது ஆன்மாவின் செயல் ஆம். பதினெட்டு, உள்ளதை உள்ளபடி அறியும் தன்மை வரும். மனம், உலக வாழ்வு, உறவுகள் இதில் அடக்கம். பத்தொன்பது, பர உதவிகள், ஞானிகள் காட்சியும் உதவியும் நமக்கு கிடைக்கும். இருபது, உடலில் இருந்து மலர் கனி வாசம் வீசும். இது விந்துவில் தவத்தால் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றமாம். இருபத்தொன்று, இறை நம்மை காக்க ஒரு காவலை வைத்துவிடும். அவர் நம் கூடவே இருப்பார் இருபத்தி நான்கு ஏழு சூக்குமத்தில். இருபத்திரண்டு, மனதில் சஞ்சலம் இருக்காது, தைரியம் இருக்கும். இருபத்தி மூன்று, நாம் முழுமை என்ற உணர்வு வந்துவிடும். அதனால் மற்றவர் மேல் பொறாமை இருக்காது, ஒப்பீடும் இருக்காது. இருபத்தி நான்கு, மனம் அசைவை ஒழித்து நிற்கும் சுவற்றில் ஆணி அடித்த படம் போல்.
இருபத்தைந்து தாரணை அனுபவம் சித்திக்கும். அதாவது நூறு எண்ணம் போய் ஒரே எண்ணம் சீராய் ஓடும். இது பதஞ்சலி யோகத்தின் ஆறாம் படி. இருபத்தாறு பொருள் நேரம் சக்தி உடல் அசைவில் எல்லாம் சேமிப்பு பார்க்கும். இருபத்தேழு வாழ்வில் ஒளிமயமான பக்கம் பார்க்க ஆரம்பிக்கும். இருபத்தெட்டு விழிப்புணர்வு உடலில் எங்கும் பரவி நிற்கும். இருபத்தொன்பது வெப்பத்தால் உதடு கண் எரியும், உதடு காய்ந்து போம். முப்பது ஒருவித அமைதி கிட்டும், அது உபசாந்தமாம். முப்பத்தொன்று மனமயக்கங்கள் குறைந்து கொண்டே வரும். முப்பத்திரண்டு நம் வாழ்வியல் பொறுப்பு ஆன்மா தன் கையில் எடுத்துக்கொள்ளும். அதனால் எல்லாம் சரியான பாதையில் செல்லும். முப்பத்தி மூன்று நம் வாழ்வியல் செயல்பாடுகள் எல்லாம் பயனுள்ளதாகத்தான் இருக்கும், வீண் என்ற சொல்லே இருக்காது. முப்பத்தி நான்கு பதஞ்சலி யோகத்தின் ஏழாம் படியான தியானம் எண்ணமிலா நிலை சித்திக்கும், மனனமிலா நிலை சித்திக்கும். முப்பத்தைந்து உருவம் எல்லாம் கரைந்து அருவ நிலை அனுபவம் சித்திக்கும். அப்போது மனதால் இயங்க முடியாது. மனம் உருவம் பற்றித்தான் செயல்படும்.